எப்படி கோர்ஸ் வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்காண்டி தான், சரிங்களா? இப்போ நமக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம TSRCNC அப்படின்னு நீங்கள் இங்கே சர்ச் பண்ணலாம், சரிங்களா? ஜஸ்ட்டு TSRCNCன்னு டைப் பண்ணாலே இந்த மாதிரி ஒரு கியர் லோகோ மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளோட அப்ளிகேஷன். இங்கே போய் நீங்கள் ஜஸ்ட்டு இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கனால இங்கே ஓப்பன் காட்டுது, சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் காட்டும், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே வந்துட்டு ஜஸ்ட் உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பேஜ்லாம் இருக்கும். இதில் போய் நீங்கள் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர், இமெயில் அட்ரஸ்ஸு, நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுக்க விரும்புகிறீங்களோ அந்த பாஸ்வேர்டு ப்ளஸ் இந்தியாவோட நம்பரு, இந்த இடத்துல +91 அப்படின்றத நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா இந்தியாவுக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி ஓடிபியை மொபைல் நம்பரில் ஓடிபி வர மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்னமும் மற்ற கண்ட்ரிக்கெல்லாம் எதுவும் கொடுக்கல. ஸோ நீங்கள் இங்கே +91 கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா ரிஜிஸ்டர்னு வரும். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெயில் வந்து ஓடிபிக்கு வரும், சரிங்களா? உங்களோட மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். உங்களோட டிஸ்பிளேலையும் இங்கே ஓடிபின்னு காட்டும், சரிங்களா? அந்த மாதிரி காட்டிடுச்சுன்னா அந்த ஓடிபியை தூக்கி இங்கே என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் மறுபடியும் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு பேஜ் தான் நிற்கும், சரிங்களா? இதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண எந்த இமெயில் ஐடியோ அந்த இமெயில் ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஜஸ்ட்டு வந்து லாகின் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. ஸ்கிப் இந்த மாதிரி கொடுத்து நான் வந்து ஏன்னா ஆல்ரெடி அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் ஜஸ்ட் இதை வந்து இப்படி லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ண உடனே நம்ம அப்ளிகேஷனில் ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இந்த மேலே இருக்கிறது எல்லாமே பெய்டு கோர்சஸ், கீழே இருக்கிறது free course. Free course means என்னென்னா நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் வந்து இந்த இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் ஓடும், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ பெய்டு கோர்சஸில் வந்து 3 கோர்ஸ் இருக்கும். mastercam மில்லிங் இருக்குது, அதுக்கப்புறம் cncprogramming class இருக்குது, அதுக்கப்புறம் மாஸ்டர் கேமில் cncturning இருக்குது, சரிங்களா? இந்த 3 கோர்ஸ் இருக்குது. இப்போ நீ வந்து சி ஆல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக இருக்கும். இதில் mastercam மில்லிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள் அந்த கோர்ஸை. இதில் வந்து கீழே இருக்கும் கோர்ஸ் ரிலேட்டட் வீடியோ, அதை பக்கத்தில் சிஆல் ஒன்று பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கும் என்னென்ன டாப்பிக்கில் நாங்கள் வீடியோஸ் வந்து ஆல்ரெடி கிளாஸஸ் எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது இங்கே இருக்கும். நீங்கள் இந்த டாப்பிக்கெல்லாம் இங்கே பார்த்துக்கலாம், சரிங்களா? டாபிக் மீன்ஸ் இது எல்லாமே வீடியோஸ் தான், இங்கே இருக்கிறது எல்லாமே வீடியோஸ் தான். நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு இது வந்து ஓட ஆரம்பிக்கும், ப்ளே பண்ணும், சரிங்களா? இதோட ரன்னிங் டைம் வந்து 1 மினிட் இருக்கும். நீங்கள் 1 மினிட்க்கு அப்புறம்
ஓகே, இப்போ மாடல் சேம்பர் அப்படின்றதுக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு மாடல் வந்து வச்சுருக்கேன். ஓகே, அதை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிப்போம்.
இப்போ ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு ஃபுல் ஸ்க்ரீன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு டிஸ்பிளேயில் சரியாக தெரியல, இன்னமும் எனக்கு ஜூம் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜூம் பண்ணி கூட உங்களால் பார்த்துக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நாங்கள் அப்ளிகேஷனை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஜூமிங் ஆப்ஷன், ஏன்னா இது வந்து குட்டி டிஸ்பிளேவாக இருக்குது, அதனால் எனக்கு ஜூம் வேணுன்ற மாதிரினா நீங்கள் இந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு கண்டினியூஸாக ஓடும். இந்த கோர்சஸில் எனக்கு எந்த வீடியோவையுமே நீங்கள் வந்து இந்த இடத்துல ப்ளே பண்ணிக்க முடியும் வாங்குறதுக்கு முன்னாடியே. சரிங்களா? உங்களுக்கு அந்த சிலபஸ் பிடிச்சிருக்கு, இந்த டாபிக் எல்லாம் உங்களுக்கு ஓகே, இந்த மாதிரி டூல் பாத்லாம் எங்களுக்கு ஓகே, இந்த மாதிரி கிளாஸ் எங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் 4 பேக்கேஜாக நாங்கள் அந்த கோர்சஸை வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த 4 பேக்கேஜுக்கும் கண்டென்ட் உள்ளே இருக்க வீடியோஸ் வந்து சேம் தான். நீங்கள் ஒரு மாதத்துக்கு பேக் வாங்கினாலும் இதே வீடியோஸ் தான் இருக்க போகுது, 6 மாதத்துக்கு வாங்கினாலும் இதே வீடியோஸ் தான் இருக்க போகுது. சரிங்களா? 5 வருஷத்துக்கு வாங்கினாலுமே இதே வீடியோஸ் தான். அந்த வேலிடிட்டி வந்து அந்த லைஃப் டைமுக்கு மட்டும்தான் இந்த பேக்கேஜோட பேர். சரிங்களா? ஒரு மாதம் பிளானு, 6 மாதம் பிளானு, 12 மாதம் பிளானு, 60 மாதம் பிளான். ஓகேங்களா? 12 மாதம்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு வருஷம், 60னா 5 வருஷம், அந்த மாதிரி. உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அதை ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு பைனோ கொடுத்தீங்கன்னா சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் பைனோ கொடுக்குறோம், இந்த மாதிரி பேமெண்ட் செக்ஷனுக்குள்ளே போயிடும். இங்கே போன உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட கூகுள் பே நம்பரு இல்லைன்னா யூபிஐ நம்பர் இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேமெண்ட் அந்த செக்ஷன் இது வந்து ரெகுலராக எல்லாமே மற்றபடி அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் இதெல்லாம் பேமெண்ட் பண்ணுறவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதே மெத்தட் தான். சரிங்களா? ஜஸ்ட் நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் இதை எடுத்தேன். ஆல்ரெடி நான் பேமெண்ட் வந்து பண்ணி வேறு ஒரு என்னோடய ஐடியில் வந்து நான் ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணி நான் வாங்கி வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த கோர்ஸுக்கு நான் லாகின் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போவும் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அப்பையும் இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் வீடியோவாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் வீடியோவாக இருக்கும். இது அந்த ஒரு நிமிஷம் டைமிங் இல்லாமல் ஃபுல்லாக ஓட ஆரம்பிக்கும். ஆனால் இதில் நீங்கள் போய் பார்க்குறத விட எங்கே போய் பார்க்கணுன்னா அக்கௌண்ட் இருக்கும், இதில் மை கோர்ஸ்னு ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கும். நீங்கள் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது இங்கே இருக்கும். இதுக்குள்ளே கிளிக் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு ஒரு சாப்டர் வைஸ் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து அந்த இடத்துல மொத்தமாக வீடியோஸ் மொத்தமும் உள்ள ஒரு மிக்ஸ்டாக இருக்கும். சரிங்களா? இங்கே தான் உங்களுக்கு 3D sketches என்ன, drawing practice, tool path, practice lesson, terminal, இது மாதிரி நிறையா இந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி தான் மில்லிங் கோர்ஸுக்கு இருக்கும்.
எல்லா கோர்ஸுக்கும் என்ன உங்களுக்கு அந்த ஒரு டாப்பிக்காக என்ன இருக்குன்றது இங்கே தான் இருக்கும். சரிங்களா? இப்போ டூல் பாத்து, டூல் பாத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை ஃபேஸிங்கு, கான்டூரு, அதுக்கடுத்து பாக்கெட்டு, ட்ரில்லிங்கு, டைனமிக் மில்லு, ஓகேங்களா, பீல் மில்லு, ஏரியா மில்லு, இந்த மாதிரி வரிசையாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஒரு டூல் பாத்தும் இந்த இடத்துல தான் தனித்தனியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்லாட் மில்லுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை கிளிக் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக ஓட ஆரம்பிக்கும்.
அடுத்தது ஸ்லாட் மில். ஸ்லாட் மில்லுங்கிறது ஜஸ்ட் ஸ்லாட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான்.
இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் இந்த ஓட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஓட்டி விட்டுட்டு ஓட்ட ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்டெப் ஓவர் வந்து எனக்கு வந்து ஒரு 0.25 கொடுத்துக்கிறேன். இந்த டைமில் இறங்குதுன்னா இது வந்து ஒரு பாயிண்ட்.
உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது, இந்த மாதிரி ஓடுது அப்படின்னு.
நான் வந்து என்ன பண்ணுறேன்னா
ஜஸ்ட் நீங்கள் இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இந்த 10 செகண்ட் 15 செகண்ட் ஓட்டி விட்டு பார்க்குறோம் இல்லையா, அதை ஓட்டினா இந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு வீடியோக்கும், அதாவது ஒரு ஒரு டச்சுக்குமே ஃபார்வேர்டுக்குமே 15 செகண்ட் ஃபார்வேர்ட் ஆகும். நம்ம யூடியூப்பில் 10, இங்கே 15, 17 இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 32 இந்த மாதிரி. ஓகேங்களா? அதான் அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் இப்படி தான் டிசைன் பண்ணிடுவோம் அந்த அப்ளிகேஷனை. உங்களுக்கு வேணும்னா ஜூமிங் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, இந்த சிலபஸில் ஏதாவது டவுட்டு, இந்த வீடியோஸில் ஏதாவது சில டவுட்னா நீங்கள் இந்த மேலே ஒரு மெசேஜ் பாக்ஸ் சிம்பிள் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். உள்ளே ஏதாவது டவுட், இதில் வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்க முடியும், இமேஜஸ் அனுப்பிக்க முடியும், டெக்ஸ்ட் அனுப்பிக்க முடியும், ஃபோட்டோஸ் மாதிரி அனுப்பி உங்களோட டவுட்டை கேட்டுக்க முடியும். இந்த மாதிரி அவங்க டவுட் கேட்டாங்கன்னா நாங்கள் ரிட்டன் வாய்ஸ் மெசேஜ்லேயோ இதுலேயே நாங்கள் ரிப்ளை பண்ணோம். சரிங்களா? இது வந்து யூடிமி ஸ்கில் ஷேரில் இருக்கிற மாதிரி அதே ஆப்ஷன் தான். பட் என்னென்னா யூடிமி ஸ்கில் ஷேரில் கமெண்ட் பாக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு சேட் ரூம் மாதிரி கொடுத்து அதில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிக்கிறது, இமேஜஸ் அனுப்பிக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதான், இதுதான் மேட்ரு. நீங்கள் கோர்ஸு வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த மை கோர்ஸில் போனால் தான் இந்த சேட் பாக்ஸ் எல்லாம் வரும். ப்ளஸ் இந்த என்ன சிலபஸ் படி இருக்குன்றதை வரும். இதுக்கு முன்னாடி நீ வாங்கினீங்கன்னா அது மட்டும்தான் இருக்கும். இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம், நாங்கள் mastercam நீங்கள் கோர்ஸ் வாங்கினீங்கன்னா அந்த கோர்ஸு சொல்லி மட்டும்தான் கொடுக்குறோமே தவிர mastercam கிராக் வெர்ஷன்லாம் போட்டு இல்லை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறலாம் இந்த பேக்கேஜுக்குள்ளே வராது. சரிங்களா? நீங்கள் mastercam வேணும் அப்படின்னா சிஸ்டத்தில் வேணும்னா நீங்கள் தனியாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி நீங்கள் தான் அதை வச்சுருக்கணும். நாங்கள் வந்து கோர்ஸை மட்டும் தான் சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் TSRCNC நாங்கள் வெப்சைட் கூட வச்சுருக்கோம். அதில் போய் கூட நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் இது பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் வெப்சைட்டு போயிட்டு இங்கே போயிட்டு ஓகேங்களா, TSRCNC அப்படின்னு டைப் பண்ணி .com ஓகேங்களா, just tsrcnc.com இதை கிளிக் பண்ணிங்கன்னா கூட நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். இங்கேயுமே நாங்கள் இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை கொடுத்துருவோம். நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் தேடணுனாலும் இங்கே போனீங்கன்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி லிங்க்குக்கு ஓப்பன் ஆகும். அதுவுமே கூகுள் ப்ளே ஸ்டோர் தான் கூப்பிட்டு போகும். நாங்கள் தனியாக எந்த இடத்துலையுமே ஏபிகே உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி ஏபிகே எங்கேயுமே நாங்கள் கொடுக்கல, எல்லாமே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அவ்வளோதான்.